Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் தமிழக அரசு முன்னாள் படைவீரர்களுக்கு குடியிருப்புகளுக்கான சொத்து வரி மற்றும் வீட்டு வரி செலுத்துவதில் விலக்கு அளிச்சிருக்காங்க. ஸோ அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சொத்து வரி, வீட்டு வரி செலுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அரசாணையில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு ப்ளஸ் சில நிபந்தனைகளும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இதில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நடப்பு நிதியாண்டிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு சொத்து வரி, வீட்டு வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு அளித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த உத்தரவு மூலம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் 1,20,000 பேர் பயனடைவார்கள் என தமிழக அரசு அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பில் தாய் நாட்டிற்காக நம் நாட்டின் எல்லைகளில் பல்வேறு கடினமான சூழ்நிலைகளில் நாட்டின் இறையாண்மையை பாதுகாத்திடும் வகையில் தன்னலமற்ற சேவைகள் செய்து வரும் நமது முன்னாள் படைவீரர்களின் நலனிற்காக இந்த அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னாள் படைவீரர் நல இயக்குநரின் கருத்துணவினை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து அதனை ஏற்று நடப்பு நிதியாண்டிலிருந்து குடியிருப்புகள், சொத்து வரி, வீட்டு வரி தொகையினை மீளப்பெறும் திட்டத்தினை அனைத்து முன்னாள் படை வீரர்களுக்கும் நீட்டிப்பு செய்து வழங்கிட பின்வரும் நிபந்தனைகளுக்குட்பட்டு ஆணையிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நிபந்தனைகளும் சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டு வரி தொகையினை மீளப்பெற்று சலுகையை பெற கைமண் மற்றும் போரில் ஊனமுற்ற படை வீரர்கள் போன்ற பிரிவினருக்கு மட்டுமே சலுகைகள் வழங்கப்பட்டு வந்தது. வரும் நிதியாண்டிலிருந்து குடியிருப்புகள், சொத்து வரி, வீட்டு வரி தொகையினை மீளப்பெற்று இத்திட்டத்தினை அனைத்து முன்னாள் படைவீரர்களுக்கும் நீட்டிப்பு செய்து அரசாணை வழங்கிடப்படுகிறது. ஸோ இதில் நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்னா, முன்னாள் படைவீரர் தமிழ்நாட்டில் நிரந்தரமாக குடியிருப்பவராக இருத்தல் வேண்டும். ரெண்டாவதுனா பார்த்தீங்கன்னா முன்னாள் படை வீரர்களின் சொந்த வீட்டிற்கு அவர்களின் சொந்த பயன்பாட்டில் குடியிருப்பாக பயன்படுத்தப்படும் கட்டிடத்திற்கு மட்டுமே இந்த சலுகை வழங்கப்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் படை வீரர்கள் வருமான வரி செலுத்துபவராக இருத்தல் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாலாவதாக பார்த்தீங்கன்னா இராணுவ பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் மறு வேலை வாய்ப்பு, அதாவது ரீஎம்ப்ளாய்மெண்ட் முறையில் தமிழ்நாடு அரசு துறை அல்லது ஒன்றிய அரசு பணிகள் அல்லது ஒன்றிய அல்லது மாநில பொதுத்துறை நிறுவனங்களில் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் பணிபுரிபவர்கள் மற்றும் இந்த மறு வேலைவாய்ப்பு பணியிலிருந்து ஓய்வூதியம் பெறுபவர்களாக இருத்தல் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தினை செயல்படுத்த தேவைப்படும் செலவினத்தை தமிழ்நாடு முன்னாள் படைவீரர் நல நிதியிலிருந்து மேற்கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுலன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னாள் இராணுவத்தினராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வீட்டு வரி, சொத்து வரியிலிருந்து விலக்கு அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிதியும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முன்னாள் படைவீரர் நல நிதியிலிருந்து மேற்கொள்ள அனுமதியும் வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ் சர்வீஸ்மேன், அதாவது 1,20,000 பேருக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.